பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த இறைவார்த்தையை சொல்லுவதே பெரிய சந்தோஷம், மக்களுக்கு கேட்கறதுல சந்தோஷம், அதில் கிடைக்கிற நன்மைகள் சந்தோஷமும் அறியட்டும்ப்பா. என் நாவிலிருந்து நீங்கள் பேசுங்க, நீங்கள் மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான சகோதரா சகோதரி, அன்பான பிள்ளைகளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நல்லா இருப்பீர்கள், நன்றாக இருப்பீர்கள். கர்த்தர் மகிமைப்படுவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதத்தில் வெற்றியை நாளாக நினைங்க. அப்படியே எல்லா காரியத்துக்கு போங்க, போகிற எல்லா இடமும் வெற்றியாக திரும்பி வருங்க, சந்தோஷமாக புறப்பட்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய இறைவார்த்தைக்கு போவோம். அதே யோவான் 10:3
வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது.
வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது.
அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு
அவன் தன் ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு,
அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான்.
ஆமென். ஆடுகளாகிய ஜனத்தை தான் ஆடுகளுங்கிறார். அன்னைக்கு மந்தை மேய்ப்பர்களுக்கு இந்த சத்தியத்தை சுவிசேஷத்தை சொல்லணும். அப்போ அவங்களுக்கு புரியும்படி இந்த வார்த்தையை பேசியிருக்கிறார். அன்னைக்கு யூதர்களுக்கு, தன் பின்பற்றக்கூடிய இஸ்ரவேலருக்கு இந்த வார்த்தை வந்து அவர்களுடைய தொழில் வந்து மேய்ப்பர்கள். அப்போ அந்த சிச்சுவேஷன் தந்தோட ஆண்டவர் பேசியிருக்காரு. மேய்ப்பனுடைய அனுபவத்தில் பேசியிருக்கிறார். தம் ஜனங்களை ஆடுகளாகவும் அவர் மேய்ப்பனாகவும் அவர்களுக்கு தன்னை அறிமுகப்படுத்துகிறார். இந்த செய்திக்கு அன்பான பிள்ளைங்க, நாம் அவருடைய ஜனம், அவருடைய ஆடுகள். என்னைக்கு நம்ம பெயர் சொல்லி அழைச்சாரோ நம்ம நடத்துகிறார். நம்ம நடத்துகிற மேய்ப்பன் அவர் எங்கெல்லாம் நடத்துவார்? 23ஆம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார். அவர் எங்கே கொண்டு போவார்? அடுத்து மேய்ப்பர் மேய்ச்சல் உள்ள புல்வெளி கொண்டு போவார். அடுத்து சாப்பிட்ட பிறகு, உணவு எடுத்த பிறகு, அடுத்து அமர்ந்த தண்ணீரண்டை தாகம் தீர்க்க போகிறார். அடுத்து மூன்றாவது இளைப்பாற பண்ணுகிறார். ஆடு மேய்ப்பர்களை பாருங்க, நல்ல புல்தரையில் கொண்டு மேய விட்டு அது தண்ணியை காட்டி கொஞ்சம் நிழலில் உள்ள மரத்துக்கு அடியில் வச்சு அந்த ஆடுகளை கொஞ்சம் ரெஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு ஒரு மேய்ச்சலை கொடுத்து தான் அடுத்த தொழுவத்தில் கொண்டுட்டு வருவாங்க. இதுதான் மேய்ப்பனுடைய ஒழுங்குமுறைகள். இதே போல் நம்முடைய ஆண்டவர் நல்ல ஒரு உணவை, இன்மைக்குரிய வார்த்தையை கொடுத்தாரு, மறுமைக்குரிய வார்த்தையை கொடுக்குறாரு, நல்ல உழைக்க வைக்கிறாரு, நல்ல சாப்பிட வைக்கிறாரு, தாகம் தீர்க்கிற தண்ணீரையும் அதே போல் பரிசுத்தாவியும் ஜீவ தண்ணீரும் கொடுக்குறாரு. நம்முடைய ஆத்மாவில் ஒரு இளைப்பாறுதலை தர்றாரு. மன சஞ்சலம் இல்லாமல் மன மகிழ்ச்சி, ஒரு ஆறுதல், ஒரு நிம்மதியை தர்றாரு. அடுத்து நீதியின் பாதையில் நடத்துகிறாரு. அதில் மரண இருள் போன்ற சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவர் கூட இருக்கிறாரு. நித்திய பாதையில் நடத்துகிறாரு. நன்மை கிருபை தொடரும்படி நடத்துகிறாரு. கர்த்தருடைய வீட்டு நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கிற இடத்து வரையும் கொண்டு போறாரு.
நம்ம வாழ்க்கையை நடத்த ஆரம்பித்தவர் நித்திய ராஜ்யம் வரைக்கும் அவரோடு கூட இருக்கிற அந்த பரலோக மேன்மை வரை கொண்டு போறார். சங்கீதம் 91 அப்படிதான் அவர் சொல்றார், ஆபத்து காலத்தில் ஆணையோடு தப்புவித்தான காணப்படுத்தி நீடித்த நாட்களாய் திருப்தியை ஆக்கிய எனக்கு ரட்சிப்பை காண்பிப்பேங்கிறார். நீடித்த வாழ்வை கொடுக்க போறார். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம பேர் சொல்லி அழைக்கிறவர் அடுத்து நம்ம நடத்துகிறவர். அவர் நடத்துதலுக்குள்ள இருங்க. ஒரு மேய்ப்பன் கையில் இருக்க ஆடுகளுக்கு என்னென்னலாம் கிடைக்குது? உணவு கிடைக்குது, தண்ணி கிடைக்குது, இளைப்பாறுதல் கிடைக்குது, பாதுகாப்பு இருக்குது. அந்த ஆடுகளுக்கு எவ்வளவு பராமரிப்பு, இவ்வளவு கிடைக்குது. அதே போல் நல்மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருங்க. அவர் நடத்துகிற விதத்தில் நடந்து போங்க. அவரை விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க, சிங்க கரடியில் மாட்டிக்கிடுவீங்க. இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைங்க, அவருடைய மேய்ப்பனுடைய மேய்ப்பனுக்குள்ளே இருங்க. அவர் நடத்துவார். எப்போ வரையும் நித்திய ராஜ்யம் வரைக்கும் அவரோடு இருக்கிற இடத்து வரைக்கும் நம்ம கூட்டிகிட்டு போவார். அந்த மகிமையான இடத்தை செல்லு வரையும் அவருடைய கரத்துக்குள்ளே இருங்க, அவருடைய மேய்ச்சலுக்குள்ளே இருங்க. நல்ல ஒரு மேய்ச்சலை கண்டடைவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.